நாங்கள் இப்போ டியா ஹோட்டலில் தங்கிட்டு நாங்கள் இப்போ வேர்ல்ட் டைம் பார்க்குறதுக்கு எல்லாம் டீமாக வலிக்கிறோம். பேக்கெல்லாம் அடித்து ஷூ எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நம்ம இதில் இருந்து டியா ஹோட்டலில் தங்கினா ஷூவை மேண்டா பூரா அங்கே 9 மணிக்கு தான் அங்கே விடுவாங்களே எங்களை. நாங்கள் இப்போ டியா ஹோட்டலில் தங்கிட்டு ரெடியாகி வலிக்கிறோமா.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
நாங்கள் இப்போ வேர்ல்ட் டென் பார்க்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். தலைவற்ற தலைமையில் இவர் தான் பாதை தெரிஞ்ச ஒரு ஆள் தலைவர் தான்.
அது நடுவில் இருக்கிறான் விடிய விடிய கணக்கு பார்த்து இன்னும் முடியல கணக்கு. அது சொன்னா நாங்கள் என்ன முடிவெடுக்கணும்.
காட்டான் தலைவனை கேளுங்கள்.
ரெண்டு பக்கம் பாருங்க, பெரிய காடு.
எல்லாம் ஃபுல்லாக சவுக்கு மரம் நட்டுருக்காங்க. அது மண் சரிவை தடுப்பதற்காகவே இந்த மரங்கள் நட்டுருக்கணும் போல இருக்கு.
சவுக்கு இல்லடா.
சவுக்கு தானே, அப்ப என்ன மரம்? சவுக்கு தான்.
இது என்ன
சவுக்குல இது அந்த இந்த மரம் மௌக்குனி மௌக்குனி
சே அவங்க தெரியுமாடா போயிடா.
வீட்டு வாசல் கேட்பாங்களா என்ன வரம்டா சாடிக்க.
சைப்ரஸ்
ஆ
சவுக்கு சைப்ரஸ் எல்லாம் ஒரே இனங்கள் தான். கூட உலகத்தின் முடிவு வந்து அது
அது இங்கே இருந்து எடுக்கணும்.
மிகவும் ஒரு ஆபத்தான இடம்.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வேணா உயரம் பெறும்.
ஒரு பணம் இல்லடா, கூடடா.
கூட ரெண்டு வேணா வரும்.
5 பேர்
1000 அடி கிட்ட வேற ஒரு மரம்.
200 300 அடி வரும் மரம்.
ஒரு மரம் 800 அடி வரும்டா.
ஆமா, எந்த பாக்கு
சின்ன மரங்களே பாத்தியா ஒரு பையன் அளவு
பேக் நம்பரில் எடுத்து வந்து நல்ல கிளச் பிளேட் போவாங்க. இங்கே ஒரு ஆல்பத்தை கடவுளே, ஒரு 3 வேணா 4 வேணா உயரத்துக்கு கீழே ஆல்பம். இதுதான் ஆதான் நடந்தான் விட்டு விட தெரியும். கரணம் போட்டு கரணம் போட்டு தான் போகணும்.
நல்ல டிரைவர் என்னடா.
ஓ மொக்கானவன்.
சரிதான், எத்தனை நேரம் வந்துட்டேன்.
ஆனால் நடக்க விட்டுருப்பான் டிரைவர் எங்களை. நல்ல காலம் எங்களை கசி என்ன
ஸோ நீ ஐடியா பண்ணி போட்டுடா. நாளைக்கு நாங்கள் வீட்டை ஓட்டிடுவோம்.
ஓ
பத்தாப்புல கோயிலுக்கு நடந்த விட கடந்து வந்து நடந்து விட்டுருவாங்க.
அதான் இல்லாட்டி நேரத்தில் நிற்க பார்த்தியா அப்படித்தான் நேரம் விடைய காட்டி அதான்
இதுதான் எங்கட பழைய வீடு. தலைவற்ற அம்மா அப்பா இல்ல, அம்மா அப்பா இல்ல, அப்பப்பா அந்த அம்மா அங்கே இடம்.
தலைவர் ரெண்டு கடைசியா அமைதகு
மேதகு அண்ணன் பாத்தியா
இப்போ வந்து நாங்கள் இடத்து கிட்ட வந்துட்டோம். வேர்ல்டு
கிட்ட இருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு வந்துட்டோம் பார்க்கிங்க்கு.
கிட்ட நெருங்கிட்டோம் மாறா.
அதுல இருந்து 5 கிலோமீட்டர் நடந்து போகணும். வேல்டண்டுக்குரிய பாதை அங்கே தெரியுது உங்களுக்கு பாருங்க.
என்ன ஒரு பாதை கிடக்குன்னு சொன்னான் லோசு. எங்க கிடக்குது?
அது அவனுக்கு மட்டும் தான் தெரியும்.
அது
அங்க போகணும் என்ன?
ஆ
கனவுல போன பாதை தான்.
லோசுக்கு மாட்டேங்குது.
வேற நிறைய பாதை தெரியும்.
அதான் அதான் நான் காட்டுவேன் உங்களுக்கு.
இங்க இருந்து ஒரு 20 நடந்து வந்திருப்போம். இதை எந்த புண்ணியத்தால இப்போ காரில் வந்து
நான் தான் நிப்பாட்டினாத.
ஆனா மூன்று பேர் இது ஜாக்கெட் கொண்டு வராம சரியான குளிருக்கு எதிர்கொள்ளணும்.
அது நான் மட்டும் தான் சொன்ன இதுகள்.
அதே கதையை மதிக்கிறவங்களா தெரியல.
இது மரங்கடாங்க. அவன் ரெண்டு பேரும் தள்ளுறான்.
எவ்வளோத்துல டிக்கெட் எடுக்கணும்? நாங்கள் வந்து இப்போ இவ்விடத்துல டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போகிறோம்.
டிக்கெட் அதையும் டிக்கெட்
டிக்கெட்டு சேல்ஸ் எவ்வளோன்னு ஒரு ஆள் டிக்கெட்?
500 ரூபா. இதுல இதெல்லாம் செய்ய தெரியாது.
நாளை 500 ரூபா டிக்கெட்.
புளியோடு
போட் ஒன்று போட்டிருக்கு. என்னடா போட்டிருக்கு?
இப்படிதான் உபகாரம் கொண்டு வராங்க. தயவு செஞ்சு வாரண்ண
குளிக்கிறது, கோழி படிக்கிறது, மீன் பிடித்தல், அதனால ஓ எல்லாம் இருக்கு.
மீன் பிடிக்கிறதோ
ஃபிஷிங்
எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கா.
குளிக்கிற இடம் தடை செய்யப்பட்டடா.
அதான் பிடிக்கிற அஞ்சு
நாங்க பிடிக்கல.
நாங்க ஒன்றும் பிடிக்கலாம்.
நாங்க பிடிக்கிறா.
கோலிவே வந்து இல்லை.
வானொலி இயக்குவது தடை, நீச்சல் தடை.
இவ்விடத்தெல்லாம் டிக்கெட் சேல்ஸ் பண்ணுற இடம். இன்னும் அந்த டிக்கெட் கொடுக்குற ஆள் வராதபடியாக நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
6 மணிலேருந்து போகலாம்.
அப்போ எனக்கு 9 மணி ஆயிட்டு.
இங்கே எல்லாரும் சொல்கிறது 9 மணிலேருந்து இங்கே போகலாமான்ட்டு. இங்கே 6 மணிலேருந்தே போகலாம். 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் பார்க்கலாம். கொஞ்சம் முன்னுக்கு 6 மணி 4 மணி வரைக்கும் பார்க்கலாம். இங்கே எல்லாரும் கூடுதலாக சொல்லி 9 மணி இப்படிலாம் போகலாம்னு இங்கே நேரத்துக்கு 6 மணிக்கே எல்லாரும் இங்கே இதை போகலாம். போகிறோம். இதுதான் டிக்கெட் கவுண்டர்.
இப்போ எங்களுக்கு என்ன டிக்கெட் தெரியும்? டிக்கெட் தெரியல.
அதில் வந்து வைக்கணும். நான் சாப்பிட போயிட்டேன்.
சரி சரி. இலங்கை மத்தியின் உலக புராதன வளம். ஆகஸ்ட் 2/10 முதல் ஸ்ரீபாத வனப்பகுதி, கோட்டன் சமவெளி, நக்லஸ் மலைத்தொடர் ஆகியன தேசிய கலாச்சார இயற்கை புராதன பிரதேசமாக யுனெஸ்கோவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. டிக்கெட் கொடுக்குற ஆள் வந்துட்டார். டிக்கெட் எடுக்க போகிறாங்க படியல்.
110 ரூபா கூட
கூட
510 ஒரு ஆளுக்கு வாங்கிறதுக்கு 1000 ரூபாய்.
விளங்கல.
1500 ரூபாயா?
கதைக்கிறீங்க.
ஆமாம்,
பணம் ஆயிரத்தி
எங்க வாகனத்துக்கு
நாங்கள் இது உள்நாட்டுக்காரன் சொல்கிறேன். 5 டாலர் காருக்கு 150 ரூபா,
ஓ,
ட்ரெயினுக்கு 300 ரூபா,
ஒரு ஆளுக்கு எவ்வளோ அண்ணா?
இந்த வெளிக்காரங்க தானே.
1500 ரூபா.
ஒரு ஆளுக்கு 1500 வராது. எவ்வளோடா
மொத்த கட்டணங்களுக்கு வரி 18 வீதம்.
1500.
மொத்தம்? எவ்வளோ காசு கொடுத்தேன்?
இதுக்கு 18 வீதம் வரைக்கும்
1550 ரூபா.
1550 ரூபா. எத்தாஸ் பன்சியா பணம் ஹரியா. ஆ ஆ අර පැත්තද?
காரம்
ආ හරි. இதான் வேண்டியது
ஒரு ஆளுக்கு அப்படின்னா 300 ரூபாண்ணே.
300 ரூபா. என்ன இருக்குடா கடவுளே, இந்த பிள்ளைய
கண்ணாடி
அது
அதான் மறையோடா.
ஏன் மர
இதெல்லாம் கண்டாங்க என்ன ஆகுங்க?
அங்கே நாங்களுக்கு ஓகே நன்றி.
கட்டி பிடிச்சி கொஞ்சம்
என்னடா
கொண்டு போட்டு தான் கொஞ்சம்
வெறும் தலை அந்த மிருகத்துக்கு மேய்ச்சல.
போகிற வழியில் ஒரு சமவெளியும் இருக்குது பாருங்க. மலை உச்சியில் எப்படி ஒரு சமவெளி நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பக்கம் நிறைய இருக்கு.
போகிறேன்.
ஆட்களுக்கு கூட இருக்கு இல்லை,
வேலை செய்யறாங்க
வேலை செய்கிறாங்க மட்டும்தான்.
இறங்கி வச்சுருவாங்க.
என்னண்ணா அது? என்ன மிருகம் அது?
அதான் மர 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 பெட்டை நிற்குது, பெட்டை மரம் நிற்குது.
மரியா மேடை
அங்கால படுத்து கிடக்கிறது.
எல்லாம் போட்டாரு.
என்னன்றா போட்டோ என்ன நீ?
சரி, அது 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 மொட்டையன்.
என்னன்றா போட்டோ என்ன நீ?
அங்கே அது மொட்டையன் வந்து பொட்டையடா. அங்கே மொட்டை மரம் நிற்குது.
எங்க
கொம்பு இருக்காது.
மேயிறது வந்து பொட்டை மரம்.
கொஞ்சம் கருப்பா கிடக்குது.
உங்கால வேற அங்கால கிடக்குது, அதுவும் பொட்டை.
முழு
ஒரு நாள் நடந்தது.
அது எனக்கு வானத்துக்கு பயப்படா விளங்க இல்லடா. இல்லாட்டி வெயிலாக கிடோம். ஓமோ இந்த குளிருக்கு வெயில் படுமே கேட்குறேன், யோசிச்சு பாருங்க நீங்க.
அப்படியே நடக்கணும்.
அறிவு கூடின மாதிரி கிடைச்சாடா பேயா.
5 வருஷம் நடக்கும்.
எங்க ஒன்று வருஷம் நாள் இருப்பா போட்டு போட்டு பாருங்க.
5 வருஷம் நாலு வடிவா தெரியும்.
ஒன்று வருஷம் தான் நடக்கணும். எதால போகணும்?
எனக்கு தான் எப்படி நான் சொல்ற மாதிரி தான் போகணும் சரியா? ஏன்னா முன்னா ஒரு அஞ்சாந்தரம் வந்து அஞ்சாயிரம் வந்திருக்கேன் நான் சரியா?
என்ன அவன் சும்மா வேணுமே அங்கே.
தண்ணி பதம் ஒன்றா போகிறோம்.
அதான்
உங்களுக்கு போண்டா?
சாப்பிடுவா.
அதெல்லாம் போகிறோம் வேர்ல்டு.
கொஞ்சம் ஆண்டா உள்ள கூழ் போய் கூழாய் கலைச்சா கொஞ்சம் ஆகணும் இருக்கும்.
இதால் அப்படியே நடந்து தான் போகணும். ஒரு 4.5 கிலோமீட்டர்லான அந்த வேர்ல்டுன்னு இருக்குது. இப்போ வந்து நேரம் 9:30. அப்படி இதால் அப்படியே நடந்து தான் போகணும். சரி, 4 கிலோமீட்டர் தான் போர்டு போட்டிருக்கோம். அப்படி
இதால் இன்னும் 4 கிலோமீட்டர் நடக்கணும். நாங்கள் இப்போ நடந்து போனால் மினி வெல்டண்டுக்கு போயிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு அரை அரை ஹவர் அரை மணித்தியாலம், அரை மணித்தியாலம் நடந்து போகலாம். அங்கே
தண்ணி பத்திரவாங்க இல்லை நீ.
தண்ணி இப்போ நாங்கள் சுற்றியான குளிர்தானே தண்ணியை பேக்க விட நாங்கள் இப்போ நாங்கள் குடிக்கிற தண்ணி இன்றைக்கு தண்ணி குடிக்க போகிறோம்.
சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்க. வேர்ல்டுண்ட காட்டுறோமா? தண்ணி பாஞ்சு ஒன்று இருக்கு.
நிறைய டூரிஸ்ட் இங்கே வந்துக்கிறாங்க. எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் கூட. இலங்கை ஆக்களை விட ஃபாரினர்ஸ் தான் இங்கே அதிகமாக வந்துக்கிறாங்க. பார்த்தா என்னடா அப்படியே உயர்ந்து கொண்டே போய்கொண்டே இருக்கு.
எப்படி போக போக நீ அந்த சமவெளி இப்போ உயரும் தான், உயர்ந்தா தான் எனக்கு. ஆனால் அது கருங்கல்ல நீட்டாக கட்டி இருக்காங்க.
பாருங்க, சைனாக்காரர் தான் கூட வந்துக்கிறாங்க. கதைக்கிறதா என்னென்னு விளங்க இல்லை. அதுலேயும் வயசு போனாக்கெல்லாம் கூட போடக்கூடாது. சைனாக்காரெல்லாம் வயசு போனாக்கெல்லாம் கூட வர்றாங்க.
லைஃப் என்ஜாய் பண்றான்.
எங்களுக்கே மூச்சு வாங்குது, அவங்க கம்பு மாதிரி போய் கொண்டிருக்கிறாங்க.
அதான் சொன்னேன், ஸ்ரீலங்கா நல்லா இருக்கு வேற இல்லை நடக்க.
நடக்கிறது.
உலக முடிய பார்ப்போம்.
உலக முடிவு கடந்தால்
நீர்வீழ்ச்சி அவசியம் இல்லை, உலக முடியா முக்கியம். உலக முடிய பார்ப்போம்.
ஓ
என்ன
நோவா
வீடியோ எடுத்துட்டியா? வீடியோ எடுத்துட்டியா?
ஆ
வீடியோ எடுத்துட்டியா?
டேய்,
இல்ல இதை போய் கேளுங்க. வீடியோ எடுத்துட்டியா? வீடியோ எடுத்து இல்ல நாளில் உண்டா அதில் உங்களுக்கு கவர்மெண்ட் சொல்லலாம், கவர்மெண்ட் சொல்லுங்க தலைவர்.
நிறைய பேர் நேரத்துக்கே போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறான்.
ஓ வேண்டாம் வந்துட்டு
ம் சைனாக்காரர் தான் நிற்கிறான் கூட.
இடையில ரூம் எடுத்துட்டு நான் கொஞ்சம் பின்னுக்கு எடுத்துனாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு எடுத்துட்டு.
ஆ
One selfie please. No.
இவ்வளோ நேரம் சமவெளியில் நடந்துனாங்க, இப்போ காட்டுக்கு நடக்கிறோம்.
One selfie please.
இன்னும் எவ்வளோ கிலோமீட்டரா?
No.
2. பாதையெல்லாம் சும்மா கரடு முரடாக தான் கிடக்கு. நிறைய ஆட்கள் வந்துட்டும் போயிட்டும் இருக்கிறாங்க. நிறைய கிட்ட வந்துட்டும் போடக்கா நான் பாதையை பார்க்க பயமாக கிடக்கு. அப்படியே போகிற பேர அதுக்கு மேலே ஏறணும்.
போக விருப்பம் இல்லை கிடக்குனே.
அம்மா இந்த இதுக்கு மேலே கடவுளே, இந்த பாருங்க ஆக்கள் வரைக்கும் படுற பாடு.
இவடம் அவடம் என்ன பேர் அதுக்கு?
மேலே போகிறோம்.
உங்களை போய் உங்களால் போய் விழுந்து விழுந்து விட்டுறாங்க. இந்த நாங்கள் ஊருக்கு போயிடலாம்.
சரி, இல்லை அது கொஞ்சம் கிடக்குங்க.
கிட்டத்தட்ட 4000 அடி கீழே.
நாலாயிரமா
மிச்சம்
நினைக்கிறேன் நோஸ்.
நாங்கள் இப்போ மினி வேர்ல்டன், அதாவது உலகின் முடிவு, அதில் சின்ன இதில் நிற்கிறோம்.
மினி
அடுத்த மேலே அங்கே அதுதான் பெருசு.
எங்களுக்கு மினி வோல்ட் என்ன வோல்ட்
உலகின் முடிவோட தான் இருக்குது.
அங்கார இருக்கு, அங்கார இருக்கு.
மினிடா
பேர்டன் மினியண்டில் பேர்டன்
வேர்ல்டன்
அப்படியே பின்னு வாங்க, பெரிய ஒரு பள்ளத்தாக கிடக்கு. அப்படியே பின்னால போய் விழுந்து விட்டுறாங்க.
இதுதான் நல்லா இருக்கு.
வேற லெவல். அதனால போய்
அப்படியே புகை வந்துட்டு புகை மூடிட்டு பாருங்க,
போங்க, இன்னும் எடுத்துக்க மாட்டேன். இன்னும் போங்க. வாங்கி வந்து உதஞ்சிங்களா கிடப்பட்ட இன்னும் போங்க.
செல்ஃபி தான் நல்லா இருக்கு.
வேற ஒன்று
நல்லா இருக்கு. வீடியோ எடுக்கிறாங்க.
ரெண்டுல வச்சிருங்க,
அப்படியே புகார் மூடிக்கொண்டே இருக்கு.
ரெண்டுல விட்டுட்டியல.
இது
வண்டி சொல்லுங்க.
மழை
வண்டி போன
மேலே ஏறணும். உலகின் முடிவு இதுல இருந்து 1.5 கிலோமீட்டர்.
இந்த பாதையெல்லாம் சரியா டேமேஜ் ஆகிட்டு இதுல போய் வரையே கவனம் ஏறி இறங்கினா சரி சரியான கல்லு பாதை.
என்ன அம்மா என்னன்ற
வாழத்தை விட்டு ரிஸ்கான பாதை.
பாதையை பார்க்க பயமா கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கலாம்.
அம்மா எப்படி இடாமட.
ஓகே,
சாதாரண பயணம் இப்போ தீல் பயணமாக மாறிட்டு
அவி கவனம்.
ஒரு அடி அங்கால வச்சாலும் உயிர் தப்பல.
ரெண்டுல ரெண்டாகும்.
அப்படியே ஓ முடியுமா?
அவி விளிம்புடம் நடக்கு.
இங்கே பாருங்க, அங்கே படி அங்கே கத்துறான். உணர்ச்சி வசப்பட்டான் நானும்.
கொஞ்சம் முள்ளால வைக்கிறேன். ஏன் ரெண்டு பக்கம் இது போல நடக்கிறேன்.
ரொம்ப இது வந்து வேர்ல்டு எண்டில் நான் ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறேன்.
இதுக்காக நம்ம
மேல போ வேண்டாம்.
போ போ போ. எங்க போற?
எங்கே ஒதுக்க அங்கே
அந்த பாருங்க ஐயனே, நான் பெரிய விளிம்பால நடக்கணும்.
வேறுங்க யாருக்கு நிற்கிறீங்க?
ஒவ்வொரு
இப்போ வந்து நாங்கள் ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வேர்ல்ட் டென்ட் இங்கே இருந்து 1.5 கிலோமீட்டரா பார்க்க போகிறோமே. சாப்பிட்ட ரொட்டியெல்லாம் சரி, என்ன
சமைச்சு போய் தண்ணி பத்துல கொண்டல இன்றைக்கு நாக்கு வறண்டு இன்றைக்கு குளிக்க போறோம். தலைவர் குளிக்க போறார்.
டேய் டேய் ஒரு போட்டோ கொடுத்து போடா இந்த
ஃபோட்டோ எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்போ எடு.
லோஸ் என்னடா நீ செய்வாய்?
ஓகே பாய், எங்கே நாங்கள் போகிறோம்?
Time
world tent.
Golden பார்க்க போறோம்.
well done. Oh
அண்ணா இது காட்ட நிற்காவோட
yeah.
பெரிய இந்த கையில என்ன பேரு? இந்த பொண்ணுக்கு இல்லடா.
இதுக்கு இல்லைண்ணா
உங்களை வீடியோ எடுக்கிறாங்களா?
எடுக்க
செய்யறாங்க.
சொல்றேன். இவ்வளவு தூரம் வந்து திரும்பி போனாமே என்ன
விஷப்பாம்போ
ஓ இது விஷப்பாம்பு குட்டி, குட்டியன் குட்டி அதெல்லாம் தான் இருக்கும். அதெல்லாம் பகல்.
வேர்ல்ட் டென்ட்டு கிட்ட வந்துட்டேன்னு சொல்கிறாங்க, ஷூராக தெரியல.
ஓகே வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ வேர்ல்ட் டென்டே கிட்ட வந்துட்டோம்.
Hi bro.
இதா
ஹாய், நாங்கள் இப்ப வந்து வேர்ல்ட் டென்ட்ல இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இதுதான் வேர்ல்ட் டென்ட்,
வேர்ல்ட் டென்ட் என்ன அர்த்தம் அதுக்கு?
உலக முடிவு,
உலக முடிவு.
அது தமிழ்.
வேற என்ன முடிவு? தமிழ்ல தெரிஞ்ச வார்த்தைங்களுக்கு தான் வேர்ல்டுண்டா உலகம், என்னன்னா முடிவு.
உலகத்தின் முடிவு.
இதுதான் உங்களால ஒன்றும் இல்லை.
எங்க
ஓ உங்களோட ஊர் கடவுளே கடவுளே இயேசுவே, பயமாவே இருக்கப்பா.
இது என்ன கீழுக்கு என்ன இது என்ன குதிச்சா மீட்டர் போய் வாங்கல.
டேஞ்சர் அது மாடு.
Nice girl.
அப்படியே பார்த்தாலே பயமாக கிடக்குது. ஐயனே,
பாருங்க மக்களே, எவ்வளோ ஆழத்துல கிடக்குது.
கிட்டத்தட்ட இவ்விடத்துலேருந்து 870 மீட்டர்லாம் தர சாதாரண தரை இருக்கு. 870 எத்தனை அடி வரும்?
கிட்டத்தட்ட 53 27 2650 அடி 700 அடி வரும்.
2650 அடி. ஆமாம், எதால போட்டாங்க?
மகர் இஞ்சாலே இஞ்சாலே உண்டு.
இப்போ வேர்ல்டு எண்டுக்கு வந்துக்கிறோம்.
என்ன விஷயம் லண்டன் சரியா?
ஆ, லண்டன் இருக்கா?
பஹ்ரைன்,
வெளியில் போட் போட்டிருக்கு நாங்கள்.
டோக்கியோ, ஜப்பான் போகலாம் அவங்கால.
உங்கள் பேர்லின் 7186.
பாரிஸ்
பீயிங் எவ்வளவு?
5106 கிலோமீட்டர்.
105. வாசி
என்ன
108 30. அம்மா 10,830.
இது வந்து இந்தியா மட்டும் தான் கிட்ட கிடக்கு.
பாரிஸ் போவோம் 8510 கிலோமீட்டர்.
இந்தியா கிட்ட இங்க.
10. லண்டனை காணல.
லண்டன் அந்த கரைக்கு வாங்க சுத்தியா.
இந்த மாதிரி அப்படியே சுற்றி அப்படி சுற்றி எல்லாம் ஒவ்வொரு ஒரு நாள் கிடக்கு. நீ எப்படியே வா. இது எடுத்துட்டியா?
எங்கே கிடக்கு? ஆ, நியூ டெல்லி 3564.
இந்த நியூ டெல்லி.
எവിടെ தலை போனா சரி.
சரி, இதுல போனா அங்கட
அவே டே ப்ளீஸ்.
பாரிஸ் என்ன
வேலிச்சாமிட்ட போகலாம்.
அவே அவே என்ன லண்டன் டேய் இந்த லண்டன் லண்டன்
இதான் லண்டன் வந்து 8784 கிலோமீட்டர்.
போ டு லண்டன்.
குழம்பிட்டா இது வேர்ல்டு டெல்லியா உண்டு.
இப்ப அதான் பண்ணாங்க.
கடைசியா பார்த்து
ஓஹோ வேர்ல்ட்.
சந்துரு வேர்ல்டு என்று காட்டி மேலுக்கு போங்க லண்டன் இருக்குன்னு காட்டி அப்பதான் இங்க வந்து இதுல வந்து டோக்கியோ லண்டன்
இதான் அந்த போர்டு.
நம்மட சந்துருவண்ணன் கதையை கேட்டு லண்டனை காணையில தேடி பார்த்தா லண்டன் இருக்குது
சந்திரன் கதை கட்டும். நான் தான் கூப்பிடுறேன் உங்களை. எங்க சந்திரன் சந்திரன் நான் பார்த்தேன்.
நீ முதல்ல வந்து இடத்துக்கு வந்து
8784 கிலோமீட்டர்ல.
நான் பெற இல்லை, இங்க வந்து நானே இல்ல, நான் பெற இல்லை.
Oh wow, come on guys.
இப்ப உங்களை இதை காட்டுறான் கூப்பிட்டு சந்திரன் காட்டுறேன்.